ஒப்பந்த முறைகேடு வழக்கு இபிஎஸ் வேலுமணி கைது. தேர்தல் நேரத்தில் திமுகவின் அதிரடி. தமிழக அரசியல் களத்தில் இப்போது இன்னொரு புயல் சின்னம் தென்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy, முன்னாள் அமைச்சர் sp velumani ஆகியோருக்கு எதிரான பிடியை தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை இறுக்க தொடங்கியிருக்கிறது. இவர்களின் நண்பர்களாக கூறப்படுவோர் அல்லது இவர்களுக்கு தொடர்புடைய நிறுவனங்கள் மீது டெண்டர் முறைகேடு தொடர்பாக லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்குகள் பாய்ச்சிருக்கிறது. தற்போது அதிமுக ஆட்சி காலத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சட்டசபையில் நெடுஞ்சாலைத்துறை தொடர்பான அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருந்தது. அதில் ரூபாய் இரண்டாயிரம் கோடி செலவில் நெடுஞ்சாலை பணிகள் மேற்கொள்ள ஒப்பந்தம் செய்யப்படும் என கூறப்பட்டிருந்தது. அதன்படி கோவை, தஞ்சை, ஒக்கடம் உள்ளிட்ட பகுதிகளிலும் சாலை பராமரிப்பு பணிகள் மேற்கொள்வது, சாலைகளை சீரமைப்பது உள்ளிட்ட பணிகளும் சுமார் ரூபாய் இரண்டாயிரம் கோடி செலவில் ஒப்பந்த பணிகள் அறிவிக்கப்பட்டது. பல்வேறு நிறுவனங்கள் மூலம் பணிகளும் மேற்கொள்ளப்பட்டன. இதற்கிடையே இரண்டாயிரத்தி இருபதில் நடைபெற்ற சாலை ஒப்பந்த பணிகளின் முறைகேடு நடந்ததாகவும் இதன் மூலம் அரசுக்கு பல கோடி இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் புகார் தெரிவிக்கப்பட்டது. இந்த புகாரின் பேரில் லஞ்ச ஒழிப்புத்துறை இதில் விரிவான விசாரணையை மேற்கொண்டது. இதில் தற்போது நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் ஊழல் தொடர்பாக சில முக்கிய ஆவணங்கள் கிடைத்துள்ளதாகவும் அந்த ஆதாரங்களின் அடிப்படையில் வழக்கு பதியப்பட்டுள்ளதாகவும் லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பு தெரிவித்துள்ளது. எடப்பாடி பழனிசாமியின் நெருக்கமானவர்கள் மற்றும் sp velumani தொடர்புடைய நிறுவனங்கள் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. குறிப்பாக ஜெகதீசன் என்பவர் தகுதியே இல்லாத ஒரு நிறுவனத்திற்கு அனுபவ சான்றிதழ் வழங்கியுள்ளார் எனவும் அதன் மூலமாக இந்த ஒப்பந்த பணிகள் பெறுவதற்கு உடந்தையாக இருந்தது தெரிய வந்துள்ளது லஞ்ச ஒழிப்புத்துறை கூறியுள்ளது. ஆர் ஆர் இன்ஃப்ரா சுமார் இருநூத்தி எட்டு கிலோமீட்டர் சாலை பணிகளுக்கு ரூபாய் அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்து கோடி, ஜேஎஸ்வி இன்ஃப்ரா சுமார் இருநூற்றி ஐம்பத்தி மூன்று கிலோமீட்டர் சாலை பணிகளுக்கு ரூபாய் நானூற்றி தொண்ணூற்றி மூன்று கோடி, கேசிபி இன்ஜினியர்ஸ் தஞ்சாவூர் மாவட்ட பணிகளுக்கு ரூபாய் அறுநூற்றி எண்பது கோடி, எஸ்பிகே அண்ட் கோ சிவகங்கை மாவட்ட சாலை பணிகளுக்கு ரூபாய் எழுநூத்தி பதினைந்து கோடிக்கு டெண்டர் விடப்பட்டிருந்தது. இந்த டெண்டர்களிலெல்லாம் அப்பட்டமான முறைகேடுகள் அரங்கேறி இருப்பது உறுதியாகியுள்ளதாம். அதன் பேரில் ஓய்வு பெற்ற செயற் பொறியாளர் ஜெகதீசன் மற்றும் இபிஎஸ் நெருங்கிய நண்பர்கள் தொடர்புடைய நிறுவனங்கள் மீது டிவிஏசி வழக்குகளை பதிவு செய்துள்ளது. இந்த வழக்குகளின் அடுத்த கட்டமாக முறைகேடுகளுக்கு துணை போன நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மீது பாய தயாராக இருக்கிறதாம் லஞ்ச ஒழிப்புத்துறை. அதிகாரிகளிடம் ஊழல் தொடர்பான வலுவான ஆதாரங்களும் சிக்கியுள்ளதாம்.
டிவிஏசி வட்டாரங்கள் தெரிவிக்கின்ற மிக முக்கிய தகவல்கள் அவை. விரைவில் அந்த அதிகாரிகள் மீதும் வழக்குகள் பாயும் பதியப்படும் எனவும் கூறப்படுகிறது. இந்த நேரத்தில் மாநில நெடுஞ்சாலைத்துறை தரப்பிலிருந்து லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு சில ஆவணங்கள் வழங்கப்பட மறுக்கப்படுவதாக வரும் தகவல்கள் பின்னணியில் ஒரு அரசியல் ஆட்டம் நடப்பதாகவும் பேச வைக்கிறது. ஏற்கனவே முன்னாள் அமைச்சர் வேலுமணி தொடர்புடைய கேசிபி இன்ஜினியர் நிறுவனம் சென்னை மற்றும் கோவை மாநகராட்சியில் ஒப்பந்த முறைகேடுகள் செய்வதாக டிவிஏசி வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறது. இப்போது அதே நிறுவனம் நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்த முறைகேட்டிலும் சிக்கியிருப்பது வேலுமணிக்கு கூடுதல் நெருக்கடியை தந்துள்ளது. எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் நடந்ததாக சொல்லப்படும் பிரம்மாண்ட நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்த முறைகேடுகள் இப்போது மீண்டும் தூசி தட்டப்பட்டு துருவப்பட்டு அதிமுகவின் தலையில் திடீர் இடியாக இறங்கியிருக்கிறது. இது வெறும் வழக்கு இல்லை, எதிர்க்கட்சியை பலவீனப்படுத்த ஆளுங்கட்சி போடும் அரசியல் திட்டம் என்றும் இரட்டை இலை தரப்பை கொதிக்க வைத்திருக்கிறது. இந்த வழக்கை பார்க்கும் அரசியல் பார்வையாளர்கள் இது வெறும் ஊழல் வழக்கு மட்டுமல்ல, இதனுள் ஆழமான அரசியல் இருக்கிறது என்கிறார்கள். தற்போது அதிமுகவின் அதிகாரத்தை முழுமையாக தன் கையில் வைத்திருக்கும் இபிஎஸ் நேரடியாக தாக்கப்படுகிறார். அவர் தலைமையிலான அதிமுகவை தொடர்ந்து பலவீனப்படுத்துவது என்று ஆளும் திமுகவின் திட்டம்தான் இதன் பின்னணி என்கிறார்கள். பொதுவாக ஊழல் வழக்குகளை துருவி ஆளுங்கட்சி தலைவர்கள் மீதான வழக்குகளில் மௌனம் காத்து எதிர்க்கட்சி தலைவர்கள் மீதான வழக்குகள் மட்டும் வேகப்படுத்தப்படுவது என்பது இன்று தேச அளவில் நடக்கும் அரசியல் ட்ரெண்ட். ஒன்றியத்தில் இருக்கும் bjp கையில் எடுத்திருக்கும் ஆட்டம் அதே ட்ரெண்டை இப்போது தமிழகத்திலும் பாய்ச்சப்படுவதாக ரத்தத்தின் ரத்தங்கள் குமர்கிறார்கள். தேர்தல் நெருங்கும் வேளையில் அடுத்தடுத்த ஊழல் வழக்குகள் மூலம் இபிஎஸ் மற்றும் வேலுமணி தரப்பை கார்னர் செய்து அவர்களை உள்ளே தள்ள திட்டம் தீட்டப்படுகிறதா? இதன் மூலம் அதிமுகவுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தி ஒட்டுமொத்த பலத்தையும் சிதைக்கும் மெகா பிளான் அரங்கேற்றப்படுகிறதா? அல்லது உண்மையில் முறைகேடு நடந்திருந்தால் நான்கு ஆண்டு காலம் திமுக அரசு சும்மா இருந்துவிட்டு தேர்தல் நெருங்குகிற நேரத்தில் கையில் எடுத்திருப்பது என்ற பல கேள்விகள் மக்கள் மனதிலும் எழுந்துள்ளன. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த அரசியல் சதுரங்க ஆட்டத்தை.